தேங்குறதுனால என்ன ஆகுதுன்னா, இங்கே வந்து விவசாய கிணத்துல இருக்கிற கிணறு, போர்வெல் எல்லாம் அந்த தண்ணி உள்ளே போகுதுங்க. அந்த தண்ணி உள்ளே போச்சுன்னா நம்ம விவசாயம் செய்ய முடியுங்களா? இல்லை கால்நடைகளுக்கு நம்ம யூஸ் பண்ண முடியுங்களா? அது கவர்மெண்ட்டு தான் சொல்லணும். அப்புறம் பார்த்தோம்னா இந்த வேலையை ஆரம்பிச்சதுலேருந்துங்க எங்கள் பகுதிக்கு தண்ணி வந்து 10 நாள் ஆச்சுங்க. 10 நாளைக்கு ஒருக்கா தான் தண்ணி வருது. நாங்கள் தண்ணிக்கு எங்கே போவோம்? மனுஷனுக்கு தேவையே முக்கியம் தண்ணி தான். இப்போ அந்த தண்ணியே இல்லாமல் வாட்டர் can வாங்குகிறோம், தண்ணி வண்டி வர சொல்லி தண்ணி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது கவர்மெண்ட் பார்த்து சீக்கிரம் ஒரு முடிவு எடுக்கணுங்க. பொதுமக்களை வந்து கவர்மெண்ட்டு தான் காப்பாற்றணுங்க.
இப்போ உங்கள் பகுதி வார்டு கவுன்சிலர் எந்த நடவடிக்கையும் எடுக்கலையா?
பாருங்கள், பாலம் ஒன்று கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அது நைட்டோ நைட்டோ இடிச்சிட்டாங்க. கவுன்சிலர் கூப்பிட்டு கேட்டதுக்கு எனக்கே தெரியலப்பா அப்படிங்கிறாங்க. ஒரு கவுன்சிலருக்கு அவங்க வார்டில் என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்ககிட்ட நாங்கள் என்னென்னு போய் கேட்குறது? இந்த வார்டு கவுன்சிலருக்கு நாங்கள் காலையிலேருந்து கூப்பிட்டுருக்குறோம். நாங்கள் அங்கே இருக்கிறோம், இங்கே இருக்கிறோம், தண்ணி வந்து 10 நாள் ஆச்சுங்கன்னு சொல்கிறோம். சரிப்பா நாங்கள் பார்த்து ஏதோ பண்ணுறோன்னு நேற்று இருந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ எங்களுக்கு தண்ணி இல்லை, வாட்டர் can வாங்குறதுக்கு தான் போயிட்டுருக்குறோம்.
இப்போது நகராட்சி தலைவர்கிட்ட சொன்னீங்களா?
அது நாங்கள் சொல்லிங்க, இங்கே இருக்கிற பொதுமக்களெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
அதுக்கு என்ன பதில் சொன்னார்?
அவர் வந்து நடவடிக்கை எடுக்கிறேன் நடவடிக்கை எடுக்கிறேன்னு தான் சொல்கிறாங்களே தவிர இன்னைக்கு வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியலைங்க.
கமிஷனர்
அவரும் தாங்க. அவர் வந்து அதெல்லாம் நேரில் பார்த்துட்டு போயிருக்கிறாரு. நான் ஒரு கூலி வேலைக்கு போகிறவன். நான் காலையில் போனால் சாயங்காலம் தான் வருவேன். அப்புறம் வரும்போது மக்களுக்கு கேட்டுருக்குறாங்க, எல்லாம் நான் நல்லா பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்குதுங்க. இன்னும் யார் வந்து எதுவும் சொன்ன மாதிரி தெரியலைங்க.
ஓகே.